என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
இப்போ நம்ம பார்க்குற பதிவு என்ன பதிவுனா, ஆகர்ஷண எந்திரம், காணாமல் போனவர்களை வரவழைக்கும் எந்திரம். இரண்டாவது, பணம் காசு வர வைக்கலாம். நம்ம கோவிலுக்கு ஜனங்களை ஆகர்ஷணம் பண்ணலாம், பணம் காசு ஆகர்ஷணம் பண்ணலாம். நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தும் ஆகர்ஷணம் பண்ணலாம். முஸ்லீம் தாந்திரிக முறை தான், முஸ்லீம் எந்திரம் தான் இது. ஆனால் மிகவும் எளிமையான முறை. கண்டிப்பாக கட்டாயம் அனைத்து சிஷ்யரும் இது செய்து பாருங்கள். ஏன்னா வந்து கடன் தொல்லை அதிக பேர் இருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, பணம் காசு வரவே வராது, கோவில் வச்சுட்டு இருப்பாங்க, ஜனம் வராது. இது அனைத்துக்கும் சரி இந்த ஒரு எந்திரம் நீங்கள் பயன்படுத்தலாம். இதன் கூட வந்து ஒன்றொரு ஒரு எந்திரமும் கொடுத்துருப்பேன். அந்த எந்திரத்தை நீங்கள் சேர்த்துக்கணும். நம்மளுக்கு எப்படி வந்து விநாயகரோ அது போல் முஸ்லீம்களுக்கு இந்த எந்திரம் வந்து ஒரு விநாயகர் சமமான ஒரு விநாயகர் மாதிரி நக்சைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? எந்திரம் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் சுத்த ஜலத்தில் குளிச்சிருங்க. நான் முன்பதிவு சொன்ன மாதிரி தான் கை, கால், முகம், காது இது அனைத்தும் நீங்கள் வந்து சுத்த ஜலத்தில் நீங்கள் கழுவிடுங்க. பிறகு வெள்ளை ஆடை உடுத்துங்க, அல்லது நீங்கள் சிகப்பு ஆடை கூட உடுத்தலாம், பிரச்சனை இல்லை. அல்லது பச்சை ஆடை கூட உடுத்தலாம், பிரச்சனையே இல்லை. உடுத்திட்டு மேற்கு திசையை பார்த்து அமருங்க. அமர்ந்துட்ட பிறகு இங்கே கொடுக்கப்பட்ட அந்த இரண்டு சக்கரம், முதல்ல சொன்ன சக்கரம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு சக்கரத்தை ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுதிருங்க. வலதிலிருந்து இடது பக்கம் தான் நீங்கள் எழுதணும். எப்பொழுதுமே சரி, முஸ்லீம் எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் வலதிலிருந்து இடதுபுறமாகத்தான் எழுதணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறகு அந்த காகிதத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, மல்லிகத்தை தடவிக்குங்க. இரண்டாவது கொடுக்கப்பட்ட அந்த சக்கரத்தை ஒரு செப்பு தகட்டில் வலதிலிருந்து இடது வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்ட பிறகு இங்கே கொடுக்கப்பட்ட அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த வாக்கியத்தை 300 முறை நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த எந்திரத்து மேலே நீங்கள் ஃபுஃபுன்னு 3 தடவை ஊதுங்க. ஊதிட்டு பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வத்தியை காட்டுங்க. வத்தியை காமிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில், உங்கள் வீட்டுக்கு எதிர்லேயோ அல்லது வந்து உங்கள் ஊர் எல்லையிலையோ இருக்கக்கூடிய புளிய மரம் அல்லது வேப்ப மரம் அல்லது முருங்கை மரம், முருங்கை மரத்தில் கட்டினா பயங்கரமாக வேலை செய்யும். முருங்கை மரத்தில் மேலே முருங்கை மரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, பச்சை நூலில் அந்த எந்திரத்தை நீங்கள் கட்டிடணும். அப்படி நீங்கள் கட்டிட்டீங்கன்னா, காணாமல் போனவர்கள், பணம் காசு ஆகர்ஷணம், உங்களை விட்டு போன உங்கள் மனைவி, லவ் பண்ணுற பெண் ஆண் யாராக இருந்தாலும் சரி, லட்ச சதவீதம் வந்துடுவாங்க. முஸ்லீம் மாந்திரிகம் பொறுத்த வரைக்கும் பட்டுன்னு வேலை செய்யும். ஆனால் பட்டுன்னு கொஞ்சம் ஒரு வாரத்தில் ஃபெயிலியர் ஆகும். இது உண்மை, இது உண்மையான விஷயம்தான். ஆதலால் உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கு நீங்கள் முஸ்லீம் மாந்திரிகத்தை நீங்கள் வந்து எடுக்கலாம். கண்டிப்பாக எடுக்கலாம், நானே சொல்கிறேன். அதனால் கண்டிப்பாக இந்த எந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. தெளிவாக கேட்டுங்க. எந்த இரண்டு எந்திரம் இருக்கும், அந்த இரண்டு எந்திரத்தில் ஃபஸ்ட்டு கொடுக்குற எந்திரத்தை பேப்பரில் எழுதிக்கங்க. இரண்டாவது கொடுக்குற எந்திரத்தை செப்பு தகட்டில் எழுதிருங்க. மல்லிகை அத்தர் பூசுங்க. மந்திரத்தை சொல்லுங்கள். பச்சை நூலில் சுற்றுங்க. வேப்ப மரம் அல்லது புளிய மரம் அல்லது முருங்கை மரம் இதில் போய் நீங்கள் கட்டிடுங்க. கட்டிட்டிங்கன்னா யார் உங்களுக்கு வர வேண்டியமோ அவங்க வந்துடுவாங்க. இதற்கு முன்னாடி அந்த செப்பு தகடு, சின்ன ஒரு செப்பு தகடு எடுத்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, பணம் காசு ஆகர்ஷணமாக பணம் காசு ஆகர்ஷணம் அப்படின்னு போடுங்க. இல்லை ஆகர்ஷணம்னு போடாதீங்க, பணம் காசு அப்படி போடுங்க. ரெண்டாவது, யார் உங்களை வர வைக்கணுமோ அவங்களுடைய பெயர், அம்மா பெயர், ரெண்டாவது அது ஆணோ பெண்ணோ அவங்க பெயர் எழுதுருங்க. ஆகர்ஷணம் வசியம் அப்படி போட்டுறாதீங்க, சரிங்களா? பெயரை மட்டும் எழுதுங்க போதும். ஏன்னா ஆகர்ஷணம் வசியம் மோகனம் என்பது வந்து நம்ம இந்து முறையில் இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, யாரை நீங்கள் வர வைக்கணுமோ பணம் காசா பணம் காசுன்னு போடுங்க. ஆண் பெண் வசியம் பண்ண போகிறீங்களா, அவங்களுடைய அம்மா பெயர் அவங்க பெயர் போடுங்க. அவ்வளோதான், சிம்பிளான விஷயம். இது என்ன பண்ணுறீங்கன்னா எழுதி கட்டிடுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, முஸ்லீம் மாந்திரிகம் வேறு, இந்து மாந்திரிகம் வேறு. ஆனால் இந்த இரண்டு மாந்திரிகத்தையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செயல்படுத்தலாம். இது தப்பு என்பது எதுவுமே இல்லை. தெளிவாக பண்ணுங்கள். எது இருந்தாலும் சரி, எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த 29ஆம் தேதி அனைத்து சிஷ்யரும் சரி கண்டிப்பாக பயிற்சிக்கு வந்துருங்க. ஏன்னா இப்போ தான் எல்லா சிஷ்யரும் சொல்கிறாங்க பயிற்சிக்கு வரேன்னு சொல்லிட்டு. மாந்திரிகத்தில் நல்ல முக்கியமான தீட்சை தான் வந்து இந்த அக்னி தீட்சை, புரியுதுங்களா? இந்த தீட்சையை கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும். எல்லாரும் வாங்க. மிக்க நன்றி.